இன்றைக்கி நம்ம குழம்புக்கு ரொம்பவே சுவையான மூணு மீன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. நகர மீன்லேயும் சங்கரா மீன்லேயும் கிட்டத்தட்ட நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் இந்த மூணு வெரைட்டி வந்து கொஞ்சம் பெ பெஸ்ட்டாக இருக்கும். என் கையில் இருக்குது ரெண்டு நகர மீன், ஒரு வந்து சங்கரா மீன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குற இந்த மீன் வந்து வரி நகரைன்னு சொல்லுவோம். இதுவும் வந்து குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நகரையிலே நிறைய வெரைட்டி இருந்தாலும் வந்து இந்த மீனும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். நகரையிலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வெரைட்டி மீன் இருக்குது. ரெண்டாவது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சங்கரா மீன். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சங்கரா மீன். இதுவும் வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கினா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சைஸ் ரொம்ப பிடிச்சா இருந்தால் நம்ம கருவாடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். மூணாவது பார்த்திங்கன்னா நமக்கு மஞ்சள் நகரை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். ஸோ மஞ்சள் கலரில் இருக்கும் இந்த நகரை. இந்த நகரை வந்து சங்கரா மீனோட அதிகமான டேஸ்ட்டான மீனாக அது இந்த நகர மீன் தான். குழம்புக்கும் வறுவலுக்கும் ரெண்டுக்குமே சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு உள்ள மீன் இது. இந்த மூணு மீனில் உங்களுக்கு எந்த மீன் பிடிக்குமோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.